அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் TRB, BT, BRT மற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான பதிவு. ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் சென்ற ஆண்டு கால்ஃபர் கொடுத்து அதற்கான தேர்வு நடைபெற்று நீண்ட நாள் கழித்து கேஸ்லாம் நடந்து முடிவு பெற்று போஸ்டிங் போட்டிருந்தாங்க. அப்பொழுது கூடுதலாக பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியருக்கும் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்த பணியை விட அதற்கு பிறகு மீண்டும் கூடுதலாக பணியை ஒதுக்கி அந்த போஸ்டிங் போட்டார்கள். அப்படி போட்டும் அதுக்கு மேலேயும் கூடுதலாக பணி போடுவார்கள் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஏனென்றால் 2013க்கு பிறகு 14 ஆண்டுகள் கழித்து அவர்கள் போட்ட பணி மிக குறைவானது தான் இருந்தது. மீண்டும் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாரோடுமே இருந்தது. இப்போ சென்ற மாதம் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் இதற்கான தகவல் ஏதாவது வரும் என்று எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அதற்கான தகவல் எதுவுமே கொடுக்கவில்லை. அதே போல் ஒரு போஸ்டிங் அலாட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதிலிருந்து ஒரு 3 மாதம் கழித்து தான் மீண்டும் அடிஷ்னல் வேக்கண்ட் எல்லாமே போடுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு ஜூன் மாதம் போட்டாங்க. அதுக்கடுத்தது 3 மாதம் ஆகும் 10, 11 ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு மேலே ஜூன் ஜூலையில் போட்ட பணி இதுக்கு பிறகு 3 மாதம் என்று எதிர்பார்க்க காலத்தில் இதுவரை எந்த ஒரு தகவலும் இல்லை. ஸோ அதனால் இப்பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு 15, 16 இந்த நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது. இது பார்த்திங்கன்னா பொதுவான பிஎட் முடித்த மாணவர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும், அதாவது இடைநிலை டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்களுக்கும் இந்த தேர்வு நடக்கிறது. அதே போல் இதில் ஏற்கனவே அரசு பணியில் உள்ளவர்களும் எழுதலாம். அதே போல் அரசு பணியில் உள்ளவர்கள் ரிட்டையர்மெண்ட்டு 5 ஆண்டுக்குள்ளே இருக்கிறவங்களை தவிர மீதி எல்லாமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியாக வேண்டும் என்று உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அதன் அடிப்படையில் இப்போ தமிழகத்தில் 2026இல் 3 முறை ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த மாதம் 15, 16 நடைபெற உள்ளதால் இந்த தேர்வு முடிந்த பிறகு அடுத்த ஒரு தேர்வு பற்றி நவம்பர் டிசம்பருக்குள்ளே நமக்கு தெரியும். ஸோ அதனால் மீண்டும் நான் ஆரம்ப கட்டத்துலேருந்தே சொல்லுவேன், இந்த மாதிரி வரலாம் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா வேக்கண்ட்லாம் இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த தொடர்ந்து இந்த பணி அமர்த்துறதுக்கு முன்னாடி கூடுதலாக போட்டாங்க. அதுக்கு பிறகு வரும்னு எதிர்பார்த்தும் வரல. பட் இனி எப்பொழுதுமே நான் ஒரு பதிவில் என்ன சொல்லுவேன்னா, ஒரு தேர்வு எழுதி அடுத்த ஒரு தேர்வுக்கு வெற்றி பெற்றால் சரி, வெற்றி பெறவில்லை என்றால் அடுத்த தேர்வுக்கு தயாராகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றது நான் ஒவ்வொரு இதுலையும் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து போஸ்டிங் கிடைக்கிற வரைக்கும், கிடைச்சி போஸ்டிங் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இது வந்துருச்சு, இதில் வந்துடும் அப்படின்னு நினச்சி இல்லாமல் நம்ம அடுத்த முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லுவேன். அதே போல் இப்பொழுது இந்த டெட் தேர்வு நடைபெற உள்ளதால் டெட் தேர்வு முடிவு, இந்த தேர்வு நடந்து அதற்கான ரிசல்ட் வெளியிட்ட பிறகு அடுத்த ஒரு தேர்வு இடைநிலை ஆசிரியர் தேர்வும் பட்டதாரி ஆசிரியர் தேர்வும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து இதற்கான மாணவர்கள் இந்த தேர்வு அறிவிப்பு வரை காத்திராமல் இப்பொழுதிருந்து படிக்கலாம் என்பதை நான் வந்து இந்த பதிவில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இந்த 15, 16 இந்த தேர்வு முடிந்த பிறகு அதற்கான பயிற்சி வகுப்புகளும் நாங்கள் தொடங்க உள்ளோம் டிசம்பர் மாதத்திலிருந்து. அதற்காக பயிற்சி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆன்லைன் வழியாகவும் நேரடி வழியாகவும் பயிற்சி பெறலாம். அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா 78689997994 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் நமது அலுவலகம் சேலத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. நான் இந்த பணியில் வந்து 94லேருந்து 31 ஆண்டுகளாக கல்வி பணியில் இருக்கேன். அதே போல் 2001லேருந்து டிஆர்பி நடத்துகிறோம். இப்போ 2001 டிஆர்பின்றது முதல் முதல்ல ஆரம்பித்து 18,000 பேருக்கு மேலே என்கிட்ட படித்து இன்றைக்கி வேலையில் இருக்காங்க. அதில் வந்து 2011க்கு முன்னாடி 2001 2007 வரைக்கும் டிஆர்பி யூஜி, அதுக்கடுத்து பிஜின்றது தொடர்ந்து இது வரைக்குமே சரியாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த யூஜி டிஆர்பி 2001 to 2007 படித்த மாணவர்களும் இந்த ரிட்டையர்மெண்ட்டு வயது 5 வயதுக்குள்ளே இருந்ததுன்னா, அதுக்கு முன்னாடி இருந்ததுன்னா நம்ம யூனிக் அகாடமியில் படித்த மாணவர்களும் மீண்டும் வந்து பயிற்சியில் சேர்ந்து அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பயிற்சியும் தொடர்ந்து நாங்கள் இப்போ எடுக்கிறோம். ஒரு முறை வந்து அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பயிற்சியில் சேர்ந்தால் வெற்றி பெறும் வரை நீங்கள் பயிற்சி பெறலாம் என்பதையும் இந்த பதிவு மூலம் அந்த வெற்றி பெற்று பணியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு இந்த தகவலை நான் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனர், அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்தின் தலைவர். நன்றி, வணக்கம்.